ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் அவங்க வீட்டில் கோதுமை இருந்தால் மிஷினில் கொடுத்து அரைச்சி சப்பாத்தியோ பூரியோ போட்டு சாப்பிடுவீங்க. ஆனால் நான் எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவேன்னா, இதை அப்படியே வறுத்து சாப்பிடுவேன் மக்களே. யாராவது இந்த மாதிரி வறுத்து சாப்பிட்ருப்பீங்கன்னு தெரியாது. ஆனால் இதை வறுத்து சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். அது ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். சரி, அதை பற்றி பார்க்க முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் இதை பற்றி. சரி வாங்க நம்ம பார்க்கலாம். இந்த கோதுமையை ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த வடைச்சட்டியை வச்சு அதுக்கு மேலே இந்த கோதுமையை ஃபஸ்ட்டு கொட்டணும் மக்களே. அப்புறம் இதை போட்டு நல்லா வறுக்கணும் மக்களே. ஒரு 10 நிமிஷம் வறுக்கணும் மக்களே. அதுக்கு மேலே வந்து வறுத்திங்கன்னா கருகி போயிடும். அதனால் நல்லா 10 நிமிஷம் வறுத்தா மட்டும் போதும். நல்லா வந்து ப்ரௌனிஷாக வர மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். அதாவது பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இதை அப்படியே எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. சரி, நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சரி, நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் வாயில் கொஞ்சம் சுட்டுருச்சு மக்களே. ஏன்னா கொஞ்சம் சூடோடு சாப்பிட்டேன்னா வீடியோக்காக. சரி, ஓகே மக்களே, பாய்.